ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என்னடா நம்ம யூடியூப் சேனலை எப்போ பார்த்தாலும் ஆட்டையும் நாயை மட்டும் காமிச்சிட்ருப்பா, இப்போ ஒரு புது இடத்த காமிக்கிறாளே, அதுவும் பார்க்க ரொம்ப அழகாக இருக்குதே அப்படின்னு பார்க்குறீங்களா? ஆமாங்க, ரொம்ப அழகாக தான் இருக்கும் என்றைக்குமே. ஏன்னா இது நான் பிறந்த இடங்க, அதனால் என் கண்ணுக்கு அழகாக தெரியுது. உங்களுக்கு எப்படி தெரியுதுங்கிறத கமெண்டில் கமெண்ட் பண்ணுங்கள். எதுக்காக ஊருக்கு வந்திருக்கோம் அப்படின்னு நினைக்கிறீங்களா? ஊரில் விசேஷங்க. என்னங்க வீட்டில் தான் விசேஷம் அப்படின்னு சொல்லுவாங்க, நீங்கள் என்னென்னா ஊரில் விசேஷம் அப்படின்னு சொல்கிறீங்களேன்னு பார்க்குறீங்களா? கோயில் விசேஷம்னாலே அது ஊர் விசேஷம் தானேங்க. கோயிலில் என்ன விசேஷம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சித்திரை பௌர்ணமி திருவிழா தாங்க. எங்களோட குலதெய்வம் வந்து ஸ்ரீ ஆபத்து காத்த ஐயனார் தாங்க. அந்த ஐயனார் கோயிலேருந்து சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு, சித்திரை மாதம் வர சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு சாயந்தரம் பால் காவடி அளவு காவடி வருங்க. காவடியெல்லாம் போய் இறங்கினதுக்கு அப்புறம் நைட்டு வந்து ஐயனார் வந்து ஊர்வலம் வருவாருங்க. காவடி வர நேரத்தில் எல்லார் வீட்டு வாசல்லையும் எல்லாரும் கோலம் போட்டுட்ருக்காங்க. பே காவடி வர நேரத்தில் எல்லாரும் கோலம் போட்டுட்ருக்கோம். இது நம்ம வீட்டு வாசலில் நான் போட்ட கோலம், எப்படி இருக்குது கோலம் அப்படின்னு கமெண்டில் கமெண்ட் பண்ணுங்கள். கோயில் விசேஷம் போல் எந்த ஒரு விசேஷமும் சரி அவ்வளோது ஒரு சந்தோஷத்தை தராது. கண்டிப்பாக கோயில் விசேஷம்தான் ஒரு சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய ஒரு திருவிழானே சொல்லலாம். ஏன்னு பார்த்தீங்கன்னா அன்றைக்கி தான் எல்லாருமே ஊர்லேருந்து எல்லாருமே வந்திருப்பாங்க. எல்லாரையுமே ஒரே நாளில் பார்க்குறோன்னா அது கோயில் திருவிழாவில் மட்டும்தாங்க பார்க்க முடியும். மற்றபடி கல்யாணம் அது இதுலன்னு யாராச்சும் ஒருத்தவங்க வருவாங்க, ஒருத்தவங்க வராமல் நின்றுடுவாங்க. கோயில் திருவிழானா மட்டும்தான் எல்லாரையும் பார்க்க முடியும். எங்கள் அப்பா தாங்க போயிட்டுருக்காங்க. முதல் தடவையாக எங்கள் அப்பாவை நான் யூடியூப் சேனலில் உங்கள்கிட்ட காமிக்கிறேன். இதோ தெரியுது பார்த்தீங்களா? லாஸ்ட்டாக பாருங்கள், ஒரு பிங்க் கலர் சீரியல் லைட் எரிஞ்சிட்ருக்கோம். அதுதான் எங்கள் விநாயகர் கோயில். அதெல்லாம் சரிம்மா, உங்கள் ஊரோட பேரை சொல்லவே இல்லையே அப்படின்னு கேட்டிங்கன்னா எங்கள் ஊரோட பேர் ஓலையாம்புத்தூருங்க. ஒலையாம்புத்தூர். எல்லார் வீட்லேயுமே எல்லோரும் தண்ணி தெளித்து வச்சுருந்தாங்க. ஏன்னா வெயில் அதிகமாக இருந்ததுனால தண்ணியெல்லாம் எல்லாம் இழுத்துடுச்சு, காவடியும் கிளம்பிடுச்சு. மறுபடியும் வந்து இன்னொரு டைம் தண்ணி தெளித்தோம் எல்லாருமே. நம்ம வீட்டில் காவடிக்கு ஊற்றுறதுக்காக ரெண்டு குடத்துலையும் இன்னொரு பக்கெட்லையும் தண்ணி வச்சுருக்காங்க. தண்ணியில் பார்த்தீங்கன்னா வேப்பிலை, மஞ்சத்தூள், பூவு எல்லாத்தையும் கலந்து வச்சுருக்குறாங்க. இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா காவடி வர்றது ரொம்ப லேட்டாக தாங்க கிளம்புச்சு. ஏன்னா அந்தளவுக்கு வெயில் இருந்துச்சு, அதனால் கொஞ்சம் லேட்டாக தான் தூக்குனாங்க. இது வந்து வாசலில் போட்டது. கோலத்தெல்லாம் போட்டுட்டு காவடி வர வரைக்கும் அதை அலையாமல் பார்த்துக்கிட்டது இருக்குது பாருங்கள், பெரிய கஷ்டங்க. யாராச்சும் நடந்து போனால் கூட கோலத்தை மிதிக்காமல் போங்க, கோலத்தை மிதிக்காமல் போங்க அப்படின்னு சொல்லி சொல்லி வாய் வழியே வந்து போச்சு. ஏன்னா அந்தளவுக்கு இடுப்பு வலிக்க கஷ்டப்பட்டு போட்டிருக்கோம், அதனால தான். சரி, அப்படியே நம்ம வீடு எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்த்துடலாமா? வெளி போர்ஷன் மட்டும் பார்த்துக்கோங்க. இதாங்க நம்ம வீடு. நான் பிறந்த வீடு இதுதான். நம்மளும் போய்கிட்டு இருக்கோம். நிறைய பேர் என்ன பார்க்கணும் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கீங்க, பார்த்துக்கோங்க. பக்கத்தில் இருக்கிறவங்க என்னோடய அண்ணன் தான். இங்கே கைலி கட்டிகிட்டு இருக்காங்க இல்லையா, இவங்க என்னோட அப்பாங்க. நல்லா இருட்டியும் போயிடுச்சு, நிலாவே வந்து போச்சு. பௌர்ணமி நிலவை பாருங்கள். இந்தாண்ட பக்கம் லைட் எரியுது, அந்தாண்ட பக்கம் தான் நிலவு தெரியுது. நல்லா பார்த்துக்கோங்க. என்னம்மா லைட்டை பிடிச்சிட்டு நிலா அப்படிங்கிற அப்படின்னு சொல்லிடாதீங்க.
ஆறு மணிக்கெலாம் எப்பயுமே வந்து ஆறு மணிக்குள்ளார காவடி வந்து திரும்பிடும் வருஷம் வருஷம். இந்த வருஷம் வந்து இருட்டியும் போயிடுச்சு. இப்போ தான் வந்து காவடி வர சவுண்டு கேட்குது. பிறந்த இடத்துலையும் விவசாயம் தாங்க செய்கிறோம். அதனால் இந்த மூட்டையெல்லாம் பார்த்திங்கன்னா பயிர் மூட்டை, உளுந்து மூட்டை, அது மாதிரி உரம் மூட்டை, அது மாதிரி அடுக்கி இருக்குது. காவடி வர சத்தம் கேட்டுச்சு, நம்ம வெளியில் வந்துட்டோம். எப்பயுமே கோயில் திருவிழானா வேட்டு வெடிலாம் இல்லாமலா வைக்கிறாங்க பாருங்கள். ஒரு வேட்டு ஊரே ரெண்டாக இருக்குங்க. அந்த அளவுக்கு சத்தமான ஒரு வேட்டு அப்படின்னு சொல்லலாம். நான் வந்து வீடியோ எடுத்துகிட்டு இருந்ததுனால அதை பார்த்ததுனால எனக்கு பயம் தெரியல. யாருமே அதை கவனிக்காமல் இருந்தவங்களுக்குலாம் கொஞ்சம் தூக்கி வாரி போட்டுடுச்சு, பயந்துட்டாங்க நிறைய பேர். காவடியும் வந்துடுச்சிங்க. இந்த பக்கம் போயிட்டு தான் அடுத்தது நம்ம தெருவுக்கு திரும்புவோம். இந்த வருஷம் வந்து ஒரு அஞ்சு பால் காவடி, ஒரு அஞ்சு அளவு காவடி இவ்வளோ தான் வந்துச்சு. போன வருஷம்லாம் பார்த்திங்கன்னா எக்கச்சக்க பால் காவடி, பால் காவடிலாம் நிறையவே இருந்துச்சு. ஒரு அரை மணி நேரம் ஆணுச்சு ஒரு வீட்டுக்கு வந்து தண்ணிலாம் ஊற்றி தீபாராதனை காமிக்க ஒரு அரை மணி நேரம் ஆணுச்சு. அந்த அளவுக்கு காவடி நிறையா இருந்துச்சு. இந்த வருஷமும் இருந்திருக்கும். நிறையா பேர் வீட்டில் எடுக்க முடியாத ஒரு சூழ்நிலை, அதனால் யாரும் எடுக்கலை. கொஞ்சம் பேர் மட்டும்தான் எடுத்தாங்க. எல்லார் வீட்லேயும் தீபாராதனை காமிக்கிறாங்க. இப்போ நம்ம வீட்டுக்கிட்ட வந்துடுச்சு. நம்மளும் காவடிக்கு காலில் தண்ணி ஊற்றி பூ போட்டு குங்குமம் வச்சு தொட்டு கும்பிட்டுக்கிறோம். நீங்களும் கும்பிட்டுக்கோங்க, உங்களுக்கு வேண்டியதை வேண்டிக்கோங்க. இந்த காவடியெல்லாம் போய் இறங்கிட்டு அதுக்கப்புறம் சாமி ஜோடிச்சு நைட்டு வந்து ஊர்வலம் வரும் ஐயனார். கோயிலில் போய் காவடி இறங்கும் போது அதை பார்க்கறதுக்கு நல்லா அழகாக இருக்கும். சாமி வந்து அதுக்கப்புறம் தான் இறக்குவாங்க. அதை பார்க்கறதுக்கு நாங்களும் காவடி பின்னாடியே போயிடுவோம். நம்ம வேறு ஒரு வீடியோவில் காவடி இறங்குறதையும் நம்ம குலதெய்வமான ஐயனாரையும் காமிக்கிறேன்.